இப்போ நீங்கள் பார்க்கறது நாங்கள் வழக்கமாக பண்ணுற வேலையை தான். இந்த தை மாதத்தில் நாங்கள் தொடங்கின முதல் சேரீயோட ப்ளவுஸ் நெய்கிறது தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், நல்ல பிரைட் எல்லோ கலரில் ப்ளவுஸ் ரெடி ஆகுது. இந்த கலரில் பார்டர் டிசைன் நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். சேம் பேட்டர்ன் சேம் டிசைனில் தாங்க சேரீ ரெடி பண்ணுவோம். கலர்ஸ் மட்டும்தாங்க மாறும். இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் தாங்க இருக்குது இந்த சாரியோட பியூட்டியே. யாருக்கெல்லாம் பட்டு சேலை பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் போட்டுருங்க. நெசவு தொழிலில் பட்டு சேலையின் தொடக்கமே ப்ளவுஸ் தாங்க. இப்போ நேரில் 3 பார்ட்டாக பிரிப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு போர்ஷன் ப்ளவுஸுங்க, செகண்டு போர்ஷன் பல்லு போர்ஷனுங்க, தேர்ட் வந்து ஃபுல் சேரீ ஃபுல்லாக நெய்வாங்க. ஆக மொத்தம் 6 மீட்டருக்கு நெய்வாங்க ஒரு சேரீயை. இந்த பாவில் மொத்தம் 4 சேரீ இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு ஒரு சேரீயை உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி சாரீ மேக்கிங் வீடியோ பார்க்கணுன்னா Mani Thari Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.